ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் தனி வட்டியில் மூவாயிரத்தி அறநூறாக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாயிரரூவா வந்து பத்து பர்சன்டேஜில் மூவாயிரத்தி அறநூறுவாவா எத்தனை வருஷத்தில் மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? என்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எனக்கு இதில் கொஷினில் என்ன தெரியும்? P is equal to two thousand சின்னதாக இருக்கா? அதுதான் பி தான் வந்து என்னது ரெண்டாயிரரூவா தான் வந்து மூவாயிரத்தி அறநூறுவாயாக மாறி இருக்குது. அப்போ அசல் தானே பி, பி வந்து ரெண்டாயிரரூபா, ஆர் வந்து என்ன சொல்லலாம்? டென் பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போது ஏங்கிறது எனக்கு என்ன தெரியும்? மூவாயிரத்தி அறநூறுங்கிறது தெரியும். இல்லை இன்னொன்று நமக்கு என்ன தெரியாதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அப்படிங்கிறது என்னன்னு தெரியாது. ஓகேவா? தனிவட்டி தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எண்ணும் கண்டுபிடிக்கணும், தனிவட்டியும் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியும்? எஸ்ஐ கண்டுபிடிக்கலாமா? எஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன தெரியும்? S I equal to A minus P. அப்போ ஏவோட வேல்யூ என்னன்னு சொல்லியிருக்கேன், மூவாயிரத்தி அறநூறு மைனஸ் பியோட வேல்யூ வந்து ரெண்டாயிரம். மூவாயிரத்தி அறநூறில் ரெண்டாயிரம் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறு. அப்போ எஸ்ஐயோட வேல்யூ நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம், ஆயிரத்தி அறநூறு. இப்போ நமக்கு எஸ்ஐ ஃபார்முலா நமக்கு தெரியுமா? S I equal to P N R divided by hundred. ஓகேவா? இப்போ பியோட வேல்யூ நமக்கு தெரியும். பியோட வேல்யூ என்ன? டூ தௌசண்ட் இன்ட்டு என்ன தான் நமக்கு தெரியாது, சாரி இன்ட்டு ஆரோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா டென்னு டிவைடட் பை ஹண்ட்ரடு. எஸ்ஐக்கு பதிலாக நான் என்னென்னு எழுதலாம்? ஆயிரத்தி அறநூறுன்னு எழுதலாம். ஓகேங்களா? இப்போது எனக்கு என்னோட வேல்யூ தான் தெரியும். அப்போ என்எஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி அறநூறு இன்ட்டு நூறு. ஓகேவா? Divided by two thousand into டென்னு. மேலே நாலு ஜீரோ இருக்குது, கீழே எத்தனை ஜீரோ இருக்குது? நாலு ஜீரோ இருக்குது. அப்போ இதையும் இதையும் அடிச்சிருவோமா? One two three four, one two three four, அவ்வளோதான். இதை அடிச்சிட்டா two ones are two, two eights are sixteen. அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், எட்டு. அப்போது எட்டு வருஷத்தில் ரெண்டாயிரரூவாங்கிறது பத்து பர்சன்டேஜில் மூவாயிரத்தி அறநூறுவா மாறும் அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? இந்த கொஷினில் நம்ம எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம ரெண்டு இது அப்ளை பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஐயோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எஸ்ஐயோட வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த செகண்ட் கொஷினுக்கு ஆன்சர் போடுங்க. இதே மாடல் தான். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஆயி அஞ்சாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு சதவீதம் தனிவட்டி வீதத்தில் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? இதுக்கும் சேம் மெத்தடு சேம் ஃபார்முலா தான். இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் போட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Hi everyone, இந்த வீடியோவில் நம்ம எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் தனி வட்டியில் மூவாயிரத்தி அறநூறாக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாயிரரூவா வந்து பத்து பர்சன்டேஜில் மூவாயிரத்தி அறநூறுவாவா எத்தனை வருஷத்தில் மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? என்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எனக்கு இதில் கொஷினில் என்ன தெரியும்? P is equal to two thousand சின்னதாக.